அடிக்கடி கேசரி கேசரின்னு ஒன்று கிண்டுவியம்மா, இப்போல்லாம் அதெல்லாம் கிண்டுறது இல்லையா, மறந்துட்டியா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. சரி இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எதுக்கு செஞ்சேன்னா, என் மகளுடைய என் மகள் வந்து மொ போன போன வட்டம் வந்து எட்டாவது ரேங்க் வாங்கியிருந்துச்சி. இப்போ வந்து நாலாவது ரேங்க் வாங்கியிருக்கு. நான் சொன்னேன், எட்டாவது ரேங்க் வாங்கையிலே நாலாவது ரேங்க் வாங்க, நாலுக்குள்ளே வாங்க பாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். கடைசியில் அது நாலாவது ரேங்கே வாங்கிருச்சு. சரி நம்ம அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் கேசரியாக செஞ்சு கொடுப்போம், அது வாயிலே வந்துருச்சு அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாகி போயிடுச்சு. ஏன்னா நாலாவது ரேங்க் வாங்கிருச்சு என் மக அப்படின்னு. என் மகளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதெல்லாம் செய்யணும், என் மகள் கேட்காமே நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளாகவே அப்பனும் மகளும் பேசிக்க மாட்டாங்க. அது எதுனாலேன்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வேறு போகிறோம், அதையும் நாங்கள் வீடியோவை எடுத்து போடுறேன், மறக்காமல் பாருங்கள். முந்திரி பருப்புலாம் நிறையா போட்டு கேசரி கிண்டி முடிச்சுட்டு என் மகளுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி கிண்டுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் பார்த்தா அவங்க அப்பா வந்து பிரியாணிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாப்புல. மக வேறு பிரியாணி ஸ்கூலுக்கு போய் விடையிலே சொல்லி விட்டுச்சான், அப்பா இன்றைக்கி சிக்கன் பிரியாணி வேணும்ப்பா அப்படின்னு. சரின்ட்டு நமக்கு எனக்கு எப்போயுமே மட்டன் பிரியாணி தான் பிடிக்கும். எனக்கு மட்டன் பிரியாணி வாங்கிட்டு மகளுக்கு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்தாப்புல. அது கூட கேஸ்.